Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
உதகை ஜெம் பார்க் நட்சத்திர விடுதியில் ஐநூறு கிலோ கேக் தயாரிப்புக்கான கேக் கலவை தயாரிக்கும் விழா கோலாகலம். நீலகிரி மாவட்டம் உதகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஆண்டுதோறும் இங்குள்ள தனியார் நட்சத்திர விடுதிகள் மற்றும் ஹோட்டல்களில் கேக் மிக்சிங் செரிமனி என்னும் கேக் மிக்சிங் கலவை தயாரிக்கும் நிகழ்ச்சியானது கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக உதகை ஜெம் பார்க் நட்சத்திர விடுதியில் ஐநூறு கிலோ கேக் தயாரிப்புக்கான கேக் கலவை தயாரிக்கும் நிகழ்வானது நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா ஆகியோர் கலந்து கொண்டு கேக் கலவை விழாவை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஹோட்டலில் தங்கியிருந்த வெளிநாடு மற்றும் சுற்றுலா பயணிகள், ஹோட்டல் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். ஐநூறு கிலோ எடை கொண்ட கேக் தயாரிப்பதற்கான ரிச் பிளம் கேக் கலவையானது இன்று முதல் ஊற வைக்கப்பட்டு கிறிஸ்துமஸ் சமயத்தில் ஹோட்டலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பிரமுகர்கள் ஆகியோருக்கு பரிசாக வழங்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் விற்பனைக்காகவும் வைக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து நடந்த நிகழ்வில் கேக் கலவை தயாரிப்பதற்கு உண்டான முக்கியத்துவம் அனைவரிடமும் எடுத்துரைக்கப்பட்டது.